அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்க தான் நான் நினைக்குவேன். ஏன்னா அம்மாவுடைய பிள்ளைங்க எப்பவும் நல்லா இருப்பீங்க இல்லையா? அவங்க நல்ல குணத்துக்கு எப்பயுமே நம்ம நான் நான் ரெண்டு மூணு வீடியோவும் சொல்லிட்டேன். எனக்கு மற்றவங்களுக்கு போடுற கமாண்டுக்கெல்லாம் நம்ம தலைக்கு எடுத்துகிட்டு போனாக்கா நம்ம சந்தோஷம் கெட்டு போயிடும். அது போல் மற்றவங்களுக்காக நம்ம வாழணும் அப்படின்னு நினச்சாக்கா ஒரு நாள் கூட நம்மளால் வாழ முடியாது. ஒரு நாளுன்றது அதிகம், ஒரு வினாடி கூட நம்மளால் வாழ முடியாது. அதுக்கப்புறம் கடவுளுக்கு தானே கும்பாபிஷேகம் பண்ணணும், இவருக்கெல்லாம் எதுக்கு கும்பாபிஷேகம் பண்ணி உங்கள் கோயிலை அசிங்கப்படுத்திக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நான் நிறைய வீடியோங்களில் வந்து நிறையன்றதை விட ரெண்டு மூணு வீடியோவில் வந்து தெளிவான விளக்கங்களும் பதிலும் கொடுத்துட்டேன். ஆனாலும் சில பேர் அது எந்த வீடியோ தான் எப்படி பார்க்குறீங்களே தெரில, தெளிவாக சொல்கிறேன். யாருமே நான் திட்டாமவே நல்லபடியாக பதில் சொல்கிறேன். படித்து படித்து உங்களுக்கு பத்து வீடியோ சொல்லிட்டேன். எப்பவும் சொல்கிறேன், எனக்கு பிடிச்சிருக்குது, கடவுளுக்கு நிகராக அவர் தான் இருக்கிறாரு, அது எங்களுடைய விருப்பன்றது சொல்லிட்டேன். இதுக்கான ஆதாயங்கள் தேடுறோம் அப்படின்ற ஒரு கேள்வி. ஆதாயம்னா என்ன ஆதாயம் தேடுறேன்? எனக்கு என்ன கம்மியாக இருக்குது ஆதாயம் தேடுறதுக்கு? இவ்வளோ பெரிய கோயிலை கட்டியிருக்கிறேன், ரெண்டு மூணு கார் இருக்குது, வீடு இருக்குது, பசங்க இருக்காங்க, எனக்கு எல்லாமே கடவுள் கொடுத்துருக்குது. கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, அது எங்களுடைய துணி கடை இருக்குது, வண்டி வாடகை போகுது, அது எங்கள் பிரச்சனை, நாங்கள் ப சால்வ் பண்ணிக்க போகிறோம். ஓகே, இதனால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? யார் ஆதாயம் பண்ணி எனக்கு என்ன நடக்க போகுது? சரியா? அந்த ஆதாயத்துக்காகவும் அதுக்காக நான் வாழும்னு நினச்சிருந்தாக்கா நான் இங்கே வர வேண்டிய அவசியமே இல்லையே. ஆன்மீகன்ற ஒன்றத்தை வியாபாரமாக்கி அந்த வியாபாரத்தை வந்து பணமாக்கி அந்த பணத்தில் நான் வந்து வாழ்ந்துருக்கலாம் இல்லையா? அதனால் அந்த ஆதாயம், இந்த வெங்காயம், இந்த வெள்ளைப்பூண்டு, அந்த விஷயங்கள்லாம் என்கிட்ட விட்டுருங்க. எனக்கு எப்பயும் நான் அந்த வீடியோ மூலிமா தெளிவாக சொல்கிற ஒரே விஷயங்கள் என்னன்னாக்கா, கும்பாபிஷேகம் தான் செய்ய போகிறேன், பிரதிஷ்டாபனை தான் பண்ண போகிறோம், பிரதிஷ்டை செய்ய தான் போகிறோம். சரியா? அதாவது விருப்பம் இருக்கிறவங்க வாங்க, விருப்பம் இல்லாதவங்க நான் தெளிவாக சொல்லிட்டேன், என்னுடைய வீடியோஸை பார்க்கவே பார்க்காதீங்க, தள்ளியே பார்க்காதீங்க. அப்புறமா வந்து என் கோயிலுக்கு வரணுன்ற அவசியம் எந்த ஒரு வீடியோவில் வந்து என் கோயிலுக்கு வாங்க நான் கூப்பிட்டதே இல்லை. என்றைக்கும் என்னுடைய உழைப்பிலையும் எங்களுடைய கஷ்டத்துலேயும் எங்களுக்குன்னு இருந்தது எல்லாம் விற்று நாங்கள் உருவாக்கின சன்னிதானம் இது. நீ வரணும் போகணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. நான் எப்பவும் தெளிவாக சொல்கிறது, மீண்டும் நான் தெளிவுபடுத்துறதுக்காக தான் அந்த வீடியோக்கு வந்துக்கிறேன். என் கோயிலுக்கு வரணுன்ற அவசியங்கள் சில பேருக்கு கிடையாது. எனக்கு பிடிச்சிருக்குது, அவரை வச்சிருக்கிறோம், மகா கும்பாபிஷேகம் நடத்துவோம், நடத்தி ஆகுவேன். அதனால வந்து சில பேர் இந்த முட்டாள்களான கேள்விகளெல்லாம் நீங்கள் வேற எங்கன்னா போய் கேளுங்க. அதே மாரி கேட்கணுனாக்கா என்கிட்ட நேராக வாங்க, காட்டாகர கிராமத்தில் தான் நான் இருக்கிறேன் நான், அதனால நேரடியாக வாங்க. சரி செல்ல பிள்ளைங்களா, எப்போ பாரு ஏதாவது நம்ம இதுக்கெல்லாம் பதில் கொடுத்துட்ருக்கணுன்ற ஒரு அவசியங்கள்லாம் கிடையாது. எனக்கு பிடிச்ச விஷயங்களை நான் செஞ்சுட்டு போகிறேன், என் மனசாட்சிக்கு நான் சரியாக இருக்கிறேன், அவ்வளோதான். மற்றவங்களை பற்றி எனக்கு கவலை இல்லை, சத்தியம் இது. அதுக்கப்புறம் செல்ல பிள்ளைங்களா இன்னொரு விஷயம், என்ன அது கட்சி பேர் கூட எனக்கு தெரியல செல்ல பிள்ளைங்களா. தேமுகவா?
தேமுதிக.
தேமுதிக, ஓகே, தேமுதிக, ஓகே, எனக்கு தெரியல செல்ல பிள்ளைங்களா. ஐயாவுடைய கட்சி அது, நம்ம விஜயகாந்த் ஐயாவுடைய. இதெல்லாம் நடிப்புலாம் கிடையாது. கண்டிப்பாக எனக்கு இந்த கட்சி நான் என்னன்னு எனக்கு தெரியாது. அதெல்லாம் நமக்கு என்ன, அதெல்லாம் நமக்கு வேண்டாம் வேண்டாம், அது என்னன்னு எனக்கு தெரியாது. இருந்தாலும் மனித நேயத்தோட ஒரு பெண்ணுன்றதை மதித்து என் சன்னிதானத்துக்கு வந்த ஐயாவுடைய தொண்டர்களுக்கு என் கோடான நன்றிகள் பல தலை வணங்கிய நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். என்ன ஒரு காரணம்னாக்கா, என்னைக்கு அதில் இருக்கக்கூடிய ஐயாங்க வந்து இன்னைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டத்துலேருந்து வந்திருந்தீங்க. மிக்க மகிழ்ச்சிங்க ஐயா. என்ன காரணம்னாக்கா, சரி வச்ச உடனே வந்து வந்திருந்தாங்க. வந்த உடனே எடுத்த உடனே எனக்கு நாங்கள் என்ன செய்யட்டும் அப்படின்னு கேட்ட உடனே அவங்களா வந்து அன்னைக்கு வந்து அன்னதானம் எல்லாருக்கும் போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு வார்த்தையே போதும். என்னுடைய வீடியோ பார்க்குற பக்தர்களாகட்டும் எல்லாருக்குமே தெரியும், இந்த இடத்துல அன்னதானங்களை தவிர்த்து வேறு எதுவுமே எந்த பக்தர்கிட்டையும் நாங்கள் வந்து கேட்டதில்லை, கேட்கறது இல்லை. அது எங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது. நான் எல்லா வீடியோவிலும் சொல்லிட்டேன், அனுதாபங்களை சம்பாரித்து கோயிலை காட்டி பணம் சம்பாதிக்கிறவன் நான் கிடையாது. உண்மையான பக்தி அவ்வளோதான் என்கிட்ட இருக்கிறது. நம்பி வரவங்களுக்கு கொடுக்குற அருள்வாக்கு அது மட்டும்தான் என்கிட்ட இருக்கிறது. பொய் பண்ணுறதுக்கும் பிராடுத்தனம் பண்ணுறதுக்கும் ஏமாத்துறதுக்கெல்லாம் என்கிட்ட எதுவுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது. நான் ஆரம்பத்துலேருந்து என் அம்மா நல்லா தான் வச்சுருக்கு, இப்போ நல்லா தான் வச்சுருக்குது. என்ன கூட கொஞ்சம் கடன் பிரச்சனைகள் இருக்குது, அதை அம்மா சரி பண்ணி கொண்டு வருவாங்க. எங்களுக்கு சொந்த தொழில் இருக்குது, வருமானங்க இருக்குது, இது யூடியூப் மூலிமா வரக்கூடிய வருமானங்கள் இருக்குது. நாங்கள் இப்படி போயிட்டுருக்குறோம். எங்களுக்கு யாருடையது எங்களுக்கு எப்பவும் வேண்டாம், என்னைக்கு வேண்டாம். அதனால வேடிக்கை பார்க்கணுன்றவங்க வேடிக்கை மட்டும் பாருங்கள். சில முட்டாள்கள் சரியா, எனக்கு பிடிச்சிருக்கிற விஷயங்கள்லாம் நான் பண்ணிட்டு போகிறேன், அவ்வளோதான். இதில் வந்து யாருக்கும் கேட்கக்கூடிய அதிகாரங்கள் யாருக்குமே கிடையாது. நான் கஷ்டப்பட்டு நாங்கள் இடம் வாங்கின எங்கள் சொந்த இடத்துல, எங்களுடைய இடத்துல, எங்களுடைய கோயிலில் நான் வச்சிருக்கிறேன் ஐயாவை வந்து. நீங்கள் யார் வந்து என்ன கேள்வி கேட்கக்கூடிய அதிகாரங்கள் வந்து யாருக்குமே இல்லை, அவ்வளோதான். அப்புறம் இதுக்கப்புறம் என்ன சொல்கிறதுக்கு வேறு என்ன, இந்த மாதிரி சில முட்டாள்தனமான கேள்விகள் கோயிலில் ஏன் வைக்கிறீங்க, எத்தனை வீடியோ சொன்னாலும் என்கிட்ட இருக்கிற ஒரே பதில், எனக்கு பிடிச்ச விஷயங்களை வந்து நான் செஞ்சுட்டு இருக்கிறேன், இனிமேவும் செய்வேன், அவ்வளோதான். எனக்கு யார் வந்து கொடுக்குறது எனக்கு நிற்க போகிறது கிடையாது. நான் யாரை நம்பி இந்த இடத்துல வாழவும் கிடையாது. இந்நாள் வரைக்கும் என்னுடைய உழைப்பிலும் எங்களுடைய கஷ்டத்துலேயும் நான் அன்றைக்கே சொன்னேன், என் குடும்பமே கஷ்டப்பட்டுட்டு இருக்குது. அப்படி தான் நாங்கள் இந்த சன்னிதானத்தை நாங்கள் உருவாக்கணும். அது போல தான் இனிமே இருப்போம், எப்பவும் இருக்கும். வரக்கூடியவங்களுக்கு பசின்ற ஒரு வார்த்தையோடு இந்த சன்னிதானம் விட்டு யாரும் போகக்கூடாது. அது ஒன்று மட்டும் இங்கே இருக்கணும், அவ்வளோதான் எங்களை பொறுத்த வரைக்கும். கண்டிப்பாக மார்ச் ஏழாம் தேதி அதாவது என்ன நம்புகிற என்னுடைய பக்தர்களாகட்டும் ஐயாவுடைய தொண்டர்களாகட்டும் வந்து அந்த மகா கும்பாபிஷேகத்தில் கலந்துக்குன்னு நினைக்கிறவங்க வந்து கலந்துக்குங்க. ஏன்னா நான் யாருமே இது வரைக்கும் எந்த ஒரு வீடியோவில் வற்புறுத்தி என் சன்னிதானத்துக்கு வாங்க நான் யாரையும் கூப்பிட்டதில்லை. ஏன்னா அந்த மாதிரி கூப்பிட்ற இடங்கள் இருக்கிறாங்க. சாமி வச்சு சம்பாதிக்கிறவங்களும் எத்தனையோ பேர் இருக்காங்க, பொய்யா நாடகம் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. நான் அவங்கள பற்றிலாம் நான் பேச வர கிடையாது. எந்த என்ன என் முதுகே என்னால் திரும்பி பார்க்க முடியாது. அடுத்தவங்கள வந்து பேசக்கூடிய தகுதிகள் எனக்கு கிடையாது. என்னை பற்றி பேசுகிற தகுதியும் சில பேருக்கு கிடையாது. அது மட்டும்தான் விஷயம். அதுக்கப்புறம் பெயிண்டிங் வேலை இன்னும் ஒரு ஒரு ரெண்டு ஒரு நாளில் ஆரம்பிச்சிடுவோம் செல்ல பிள்ளைங்களா. ஏன்னா சும்மா ஏதோ ஏதோ கேட்கணுன்றதுக்காகலாம் சில பேரெல்லாம் முட்டாள்தனமான கேள்விகள்லாம் கேட்காதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் ஐயாவை நாங்கள் பிரதி நான் இன்றைக்கி சொல்கிறது அதுதான், பெண்ணுக்கு மரியாதை கொடுத்து பெண்களை மதிக்கக்கூடிய வரவங்களை பசி இல்லாமல் அனுப்பின அந்த உயர்ந்த ஒரு மாமனிதருக்கு ஒரு இடம் என் சன்னிதானத்தில் இவ்வளோ சாமிங்களை வச்சிருக்கிறேன், அந்த சாமிக்கு ஒரு இடம் வச்சிருக்கிறோம், அவ்வளோதான். இதில் வந்து நான் நிறைய விடயங்களை சொல்லிட்டேன். பின்னோக்கம், முன்னோக்கம், உள்நோக்கம் எந்த நோக்கங்களும் கிடையாது. சரியா? எங்களுடைய கஷ்டம் எங்களுடைய சொந்த உழைப்பில் நாங்கள் கஷ்டப்பட்டு நாங்கள் வச்சிருக்கிறோம். யாருடைய இதுவை நாங்கள் பிடுங்கிட்டு வந்து நாங்கள் கட்ட கிடையாது, வைக்க கிடையாது. சரியா? அந்த மாதிரி சம்பாதிக்கவங்க இருக்குவாங்க, அவங்கள போயிட்டு சொல்லுங்க. எங்களை சொல்லக்கூடிய தகுதி தராதரம் யாருக்குமே கிடையாது. அதே போல் மற்றவர்களை பேசக்கூடிய அவசியங்களும் எங்களுக்கு கிடையாது. அதனால தான், ஏன்னா என் தாய் முடிவு எடுத்துட்டா, என் காட்டாகர் அம்மா வந்து முடிவு எடுத்துட்டாங்க, இந்த இடத்துக்கு என்னுடைய மகன் வரணும், அவருடைய உருவ சிலை இங்கே வரணும்னு சொல்லிட்டு. கடவுளுடைய அனுகிரகம் இல்லாமலாம் எதுவுமே நடக்காது செல்ல பிள்ளைங்களா. இப்போ நான் வந்து யூடியூப் ஆரம்பிக்கணும், இதில் வீடியோ போடணும், இதே சில பேர்கிட்ட எப்படிலாம் நான் பேசணும் அப்படின்றது என்னுடைய தலையெழுத்து. அதுபோல் நான் இந்த இடத்துக்கு நான் வரணும், இப்படி ஒரு சன்னிதானம் கட்டணுன்றது என்னுடைய பூர்வ ஜென்மத்தில் கடவுள் விதைச்ச விதை. அது அந்த விதை வந்து இன்னைக்கு முளைச்சா இன்னைக்கு மரமாக வளர்ந்து நிற்குது. அந்த மரமாக வளர்ந்து நிற்கிற நிழலில் வந்து ஐயாக்குன்னு ஒரு இடத்த கொடுத்து நாங்கள் உட்கார வச்சிருக்கிறோம். அந்த ஐயாவுக்கு இடம் கொடுக்க வேண்டிய புத்திகளும் உணர்வுகளும் கொடுத்ததே என் காட்டாகர் அம்மா மட்டும்தான். அந்த உணர்வுக்காக இன்னைக்கு அவரை நாங்கள் மதித்து அவரு ஒரு சாமியோட சாமியாக நாங்கள் நினச்சதுனால இன்னைக்கு கும்பாபிஷேகன்றது வச்சிருக்கிறோம். இந்த கும்பாபிஷேகன்றது நாங்கள் வந்து எல்லாருமே வந்துட்டு கலந்துட்டு அவருடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு தான் நான் சொல்லியிருக்கிறேன். மற்றபடி மற்றவங்க நமக்கு இது பண்ணுவாங்க, அது அந்த அந்த மைண்டில் எனக்கு இல்லை. அப்படிலாம் இருக்கும்னு நினச்சா இந்த பத்து வருஷத்தில் நான் தான் அப்படியே உருவாக்கி உக்காந்துட்டு இருக்குவேன். எனக்கு நான் எப்பயுமே சொல்கிற ஒரு விஷயம் ஒன்றே ஒன்று மட்டும்தான், உன்னை நான் ஏமாத்துறேன் அப்படின்னாக்கா என்னை ஏமாத்துறதுக்கு என் பின்னாடி கடவுளுன்னு ஒருத்தர் இருக்குவார், அது மட்டும் உண்மை. அப்போ அது நம்மளால் எத்தனை நாள் வச்சு சாப்பிட முடியும்? கண்டிப்பாக முடியவே முடியாது. த அதாவது வினை விதைப்பவன் வினையே அவனே அறுவடை செஞ்சு தான் ஆகணும். நான் எப்பயுமே நல்லது மட்டும்தான் விதைக்கிறேன், அதனால் எனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். ஏன்னா எப்பயுமே நான் எவ்வளோ நான் கஷ்டப்பட்டாலும் ஒரு நாள் ஒரு நாள் எனக்கு வந்து என்னுடைய கஷ்டங்கள் தீரும், என்னுடைய உழைப்பால் என் குறைகள் தீருன்ற நம்பிக்கையில் நான் ஒவ்வொரு வழிகளும் கடந்து போயிட்டுருக்கிறேன். அதனால் மற்றவர்கள் பற்றி எனக்கு எதுவுமே தேவையில்லை. அதாவது குறை சொல்கிற உலகங்கள் நீ வாழ்ந்தாலும் ஏசும், நீ தாழ்ந்தாலும் ஏசும், நீ நல்லா இருக்கவே விடாது. அதனால நம்ம மற்றவர்களுக்காக வாழணுனாக்கா ஒரு நாள் கூட நம்மளால் வாழ முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம போகிற வழி சரியாக இருக்கா, அவ்வளோதான். நம்ம இப்போ அவர் வந்துட்டாரா, எனக்கு பிடிச்சிருக்குதா, அவருக்கு பிரதிஷ்டை பண்ணுறோம், அவருக்கு கும்பாபிஷேகம் நடத்துகிறோம், அவ்வளோதான். எனக்கு வந்து இதே நான் நானே மறந்துட்டு விட்டுட்டேன். சரி ஐயா வந்துட்டார், முடிஞ்சு போச்சு. அப்போ திருப்பி திருப்ப சில விஷயம் ஞாபகப்படுத்தும் போது நீங்கள் எதுக்கு இதை செய்யணும் அதை செய்யணுன்றது தெளிவாக இதுவே ஒரு கடைசி வீடியோவாக இருக்கட்டும். ஐயா பற்றி பேசுறது எங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை நாங்கள் செய்கிறோம், எங்களுக்கு பிடிச்சிருக்கு, அவ்வளோதான் விஷயம். மீண்டும் மீண்டும் இதுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியங்கள் இனிமேல் தேவையில்லைன்றது தேவையில்லை. சரியா? எனக்கு வந்து புரிஞ்சுது. ஏன்னா அது வந்து வேற மாதிரி கேட்டிருந்தாக்கா பதில் சொல்லியிருக்கலாம், நல்ல விதமாகவே கேட்டிருக்கீங்க. அதனால தான் அந்த பொறுமையான விளக்கங்களும் சரிங்களா. நான் அதாவது உன் இடத்துல நாங்கள் வைக்க சொல்லியெல்லாம் நாங்கள் வந்து கேட்க கிடையாது, எங்கள் இடத்துல நாங்கள் செஞ்சுருக்குறோம். அதனால எங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்றவாறு நாங்கள் போயிட்டுருக்குறோம். நீங்கள் உங்கள் உங்கள் வேலைங்களை பாருங்கள். முடிஞ்ச அதாவது எந்த மனிதரும் பிடிக்கலன்னு சொல்கிறாங்க, இந்த மனிதரும் அப்படி சொல்கிறீங்கனாக்கா கண்டிப்பாக ஒரு மனித நேயம் இல்லாத மனுஷனாக தான் இருக்க முடியும். சில பேர் நான் அதுதான் என்னால் சொல்ல முடியும். ஏன்னா வந்து சாமிக்கு ஒரு படி மேலே தான் அவர் நிற்கிறாரு. நான் எப்பயுமே ஒரு விஷயங்கள் சொல்லுவேன். அந்த காலத்திலே வந்து சாமிங்களை வந்து கருவறையில் கூட இவங்க தாழ்த்தப்பட்டவங்க, இவங்க கீழ் ஜாதி மேல் ஜாதி அப்படின்றது யோசிச்சு தான் அந்த கருவறையில் கூட விட்டுருப்பாங்க. அந்த காலத்தில் எங்களுடைய சாமிகளை பற்றி தவறான சித்தரிப்பு கொடுக்கல அப்படின்னா சில வரலாறுகளும் பழமொழிகளும் அப்படி பேசுகிறாங்க. ஆனால் இந்த சாமி வந்து ஜாதி மதம் குலம் கோத்திரம் நீ ஆணா பெண்ணா எதுவுமே பார்க்கல, எல்லாமே ஒன்றா நினச்சி வாரி அணைச்சி தன் கையால் எல்லாருக்கும் ஒரு உணவு கொடுத்த ஒரு உயர்ந்த ஒரு கடவுளாக தான் நாங்கள் அந்த இடத்துல அவரை நினைக்கிறோம் நாங்கள். அதனால வந்துட்டு இந்த கடவுளுக்கு நிகராக அவரை வச்சு நாங்கள் அழகு பார்க்குறோம். இதை வந்து தவறான சித்தரிப்புகள் கொடுக்க வேண்டாம். ஏன்னா வந்து நம்ம ஒரு ஒரு சில இடங்கள்லாம் போனாக்கா ஐயோ நம்ம உட்காந்துட்டு போனாவே அதை தீட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லாம் மாறி ஒரு ஒரு என்ன ஒரு இதுவை கொண்டு வரணுமோ கொண்டு வந்த ஒரு நல்ல உள்ளம், ஒரு காவிய தலைவர். அந்த ஒரு இன்னைக்கு அந்த இடம் வந்து ஒரு கோயிலாக ஒரு அருள் கொடுக்கக்கூடிய ஒரு இடமா விளங்கி இருக்கு அப்படின்னாக்கா அவர் செஞ்ச நல்லது தான். நான் நான் அன்னைக்கு ஒரு வீடியோவில் சொன்னேன், இதுக்கு முன்னாடி எத்தனையோ நடிகர்கள் நடிகைகள் எத்தனையோ அரசியலில் கரைச்சி குடிச்சவங்களாம் இறந்துருக்காங்க.
யாருக்குமே இவ்வளோ கூட்டம் போனதில்லை, இவ்வளோ மதிப்பு பேர்களை எடுத்ததில்லை, இவ்வளோ ஊருக்கு ஊர் ஃபோட்டோங்க சிலைங்களை வச்சு வழிபட்டதில்லை. அப்போ இதெல்லாம் எல்லாரும் செய்யும்போது என் கோயிலை வச்சது நான் ஒன்றும் அதில் வந்து எந்த தவறுமே இல்லை. ஏன்னா எனக்கு வந்து அந்த கடவுள் சொல்லியிருக்கான் இல்லையா, இல்லைம்மா இது நீ செய்கிறது தவறு. எனக்கு அந்த அப்போ வைக்க எனக்கு அவர் வைக்க கொடுத்த அந்த புத்தி, அவர் வைக்க வேண்டான்ற ஒரு புத்தி எனக்கு ஏன் கொடுக்கல கடவுள்? அந்த கடவுள் தெரிஞ்சிருக்குது, அவர் வந்து இருக்க வேண்டிய இடம் வந்து நாங்கள் இருக்கக்கூடிய இடம்தான் அப்படின்னு கடவுள் நினச்சதா தான் அந்த கருட பகவானே ஆசீர்வாதம் பண்ணதுனால தான் அந்த ஐயாவே வந்து இங்கே உட்கார்ந்துருக்காங்க. அதனால வந்துட்டு கடவுளுக்கே பிடிச்சிருக்கும் போது நம்ம வந்து எதுவும் பேசக்கூடிய விஷயங்கள் எதுவுமே இல்லை. அதனால தயவு செஞ்சு இந்த வீடியோ மூலம் சொல்லக்கூடிய ஒரே விஷயங்கள், அனுதாபங்கள், எதிர்பார்ப்புகள், இவங்க வருவாங்க அவங்க வருவாங்க, ஒரு துளி அளவு கூட எனக்கு இது வரைக்கும் இல்லை, இனிமேவும் இல்லை. அதுக்காக ஆசைப்படுறவளும் இந்த காட்டாறு அம்மன் கிடையவும் கிடையாது. சரியா? நான் உயிர் உள்ள இந்த இடத்துல வாழ்கிற வரைக்கும் என் அம்மனுடைய காலை பிடித்து இங்கே வரக்கூடியவங்களுக்கு அன்னதானம் போட்டு என் வாழ்க்கை அப்படியே கடந்து போனால் போதும் அப்படின்ற ஒரு விஷயத்த மட்டும்தான், அதாவது நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யணுன்றதுக்காக தான் எந்த அளவுக்கு நான் எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும், எந்தெந்த ஊனமுற்றவங்களாகட்டும், கண் பார்வை இல்லாதவங்களாகட்டும், வயசான அம்மாமாருங்களாகட்டும், இன்னி வரைக்கும் என்னால் முடிஞ்ச உணவு, மளிகை சாமான் போடுவீங்க, என் சக்திக்கு என்னவோ நான் இது வரைக்கும் செஞ்சுட்டு தான் இருக்கிறேன். இது விளம்பரம் தேடணுன்றது ரெண்டாவது விஷயம். மனுஷங்க அன்பை தேடுன்றதுக்காக இந்த இடத்துல நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். நான் எப்பயுமே சொல்றதா, யாரா வேணா இரு, நீ என்ன வேணா இரு, அன்புக்கு ஒன்று மட்டும்தான் நான் கட்டுப்படுவேனே தவிர நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் எனக்கு பயம் இல்லை, எனக்கு அதை பற்றின பிரச்சனைகளும் இல்லை. நான் போகக்கூடிய வழிகள் நாங்கள் சரியாக போயிட்டுருக்குறோம், மற்றவர்களை பற்றி எங்களுக்கு எந்த கவலை இல்லை. அதனால் வந்து இதுவே வந்து ஐயாவை பற்றி பேசுறது ஒரு கடைசி வீடியோவாக இருக்கட்டும். மீண்டும் வந்து இந்த காட்டாகரத்தில் வந்து இத்தனை அம்மன்கள் மத்தியில் ஐயா வந்து உட்கார்ந்துருக்கிறாரு அப்படின்றது நாங்கள் வந்து இன்றைக்கும் ஒரு கேப்டன் சாமியை தான் நாங்கள் பார்க்குறோம். அதனால் பேசுகிறவங்கெல்லாம் அப்படியே நிறுத்திக்குங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் இருங்க, எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் இருக்கிறோம். எனக்கு இந்த அளவுக்கு ஐயாவுடைய தொண்டர்கள் வந்து நேரடியாக வந்து அம்மா அன்னதானம் வந்து நாங்கள் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஒரு போதுன்ற சொல்கிற ஒரு விஷயம் சாப்பாடு மட்டும்தான். பொண்ணை அள்ளி கொடுத்தாலும் பணத்தை அள்ளி கொடுத்தாலும் போதுன்றது யாராலும் நேரம் மனுஷங்களால சொல்லவே முடியாது. சாப்பாடுன்ற ஒரு விஷயம் மட்டும்தான் நம்ம போதும்னு நம்மளால சொல்ல முடியும். அந்த உணவை கொடுக்கணும்னு நினச்ச ஐயாவுடைய தொண்டர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள் பல. ஏன்னா ஐயா ஐயா வந்து எவ்வழியோ மக்கள் அவ்வழி தான் பார்த்தீங்களா. அவர் எப்படி வாழ்ந்தாரோ அவங்க தொண்டர்களும் அப்படி தான் இருக்கிறாங்க. இதில் வந்து எந்த உள்நோக்கம் எதுவுமே கிடையாது செல்ல பிள்ளைங்களா. எல்லாமும் தாண்டின ஒரே சக்தி என்னன்றது மனுஷன், அவ்வளோதான். அந்த தெய்வத்துக்கு நான் செய்யக்கூடிய எனக்கு எத்தனையோ சமூக வலைத்தளங்களில் எத்தனையோ மீடியாக்கள் இருந்தாலும் எங்களை ஆதரவு கொடுத்து ஆதரித்து தவசி நியூஸ் சேனலுக்கும் கேப்டன் ஐயா சேனலுக்கும் என் நன்றிகள் பல. அதுக்கப்புறம் மக்கள் மக்கள் மீடியோ உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள். ஏன்னா முதல் முறையாக எங்களுடையது வந்து உங்கள் சேனலில் பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். அதுக்கப்புறம் இன்னொரு ஏடிஎம்கே மீடியான்னு சொல்லிட்டு அந்த சேனலுக்கு என் மனமார்ந்த நன்றிகள். நான் வாழ்க்கையில் இத்தனை வருஷம் நான் பட்ட கஷ்டங்களில் ஒரு தத்ரூபமான ஒரு உண்மைகளை உரக்க சொன்ன சேனல் வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த நாலு மீடியா தான் என்னால் சொல்ல முடியும். ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த சேனல்கள்லாம் என்னுடைய வாழ்க்கையில் நான் மறக்க முடியாத ஒரு விஷயங்கள். ஏன்னா உண்மைகள் போட்ட சேனல்கள் தான் சொல்ல முடியும். கண்டிப்பாக அந்த சேனல்களே என் மனமார்ந்த நன்றிகள் பல. அனைவருக்கும் என் மனமார்ந்த என் கோடான நன்றிகள் பல. மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன், மார்ச் ஏழாம் தேதி ஐயாவுடைய பிரதிஷ்டை, எல்லாருமே வந்து கலந்துக்குங்க. அன்னைக்கு என்னுடைய திருவாயால் ஒரு வார்த்தை, இந்த அம்மா பல யுகங்கள், பல யுத்தங்கள், பல போராட்டங்கள், பல கஷ்டங்கள், பல அவதூறைகள், பல இன்னல்கள், பல சர்ச்சை அப்படின்றதெல்லாம் தாண்டி வெந்து நொந்து ஏண்டா இந்த இடம் வந்தோம், வாழ்க்கையில போதுண்டா சாமி, சாமியும் போதும், கடவுளும் போதும், கோயிலும் போதும், சுத்தி இருக்கிற அந்த நன்றி கெட்ட மக்களும் போதும், இனிமே யாருமே இல்லை, அந்த கலி உலகம் நன்றி கெட்ட உலகம், யாரு யாரையும் நம்பக்கூடாது, நம்ம நடக்கிற நிழலை நம்பக்கூடாதுன்ற வழியெல்லாம் வெந்து நொந்து நான் மறுபிறவி மறு யுத்தம் எடுக்க போற மார்ச் ஏழாம் தேதி என்னுடைய பிறந்த நாள். அதே நாளில் கேப்டன் விஜயகாந்த் ஐயாவுடைய பிரதிஷ்டை பூஜை மகா கும்பாபிஷேகம் நான் வச்சிருக்கிறேன். எத்தனை யுகங்கள் எடுத்து நான் வந்தாலும் என் வாழ்நாளில் நடந்ததை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன், எப்பயுமே மறக்க மாட்டேன். எல்லார் மாதிரி கோழத்தனமாக நான் உட்காரவும் மாட்டேன். சில பேர் மாதிரி எனக்கு நடந்த அந்த அநியாயங்கள் வழிகள் எல்லாமே எனக்கு மனசுக்குள்ளே ஒரு யுகமாக ஒரு யுத்தமாக போயிட்டுருக்குது. நான் மறு ஜென்மம் மறுபிறவி தான் எடுக்க போகிறேன்றது மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும். நான் இவ்வளோவும் சந்தித்து இது இத்தனை வருட காலமாக நான் பெண்ணாக பிறந்த இத்தனை வருஷ வருஷத்தில் நான் கடந்த வழிகளில் மீண்டும் நான் அடி எடுத்து வைக்க போகிற பிறந்த நாள் இது. என்னுடைய பிள்ளைங்கள் வீடியோவை பார்க்குறவங்க தெரியும், போன வருஷம் பிறந்த நாளுக்கு எனக்கு நடந்த அக்குறும் அநியாயங்கள் எல்லாம் தெரியும். இது நான் மறு ஜென்மம் எடுக்க போகிற அந்த கலி உலக இந்த நாளில் வந்துட்டு நான் வந்து இந்த வீடியோவில் அழ அழக்கூடாது அப்படின்று நான் தெளிவாக இருக்கிறேன். நான் எவ்வளோதான் நான் தைரியமாக இருந்து நான் பண்ணாலும் என்னால் அந்த ஒரு நாள் அந்த வலி என்னால் தாங்க முடியாது. எந்த தவறும் செய்யாமல் எனக்கு என்னுடைய கடவுள் எனக்கு கொடுத்த பரிசு அது. அது வந்து நான் யாருமே நம்பக்கூடாது, இந்த கலி உலகம் இப்படி தான் அப்படின்றதுக்கு நான் கற்றுக்கிட்ட பாடம் அது. என் வாழ்நாளில் மறக்க முடியாத மார்ச் ஆறாம் தேதி நான் நான் மறு யுத்தமாக நான் போராட்டமாக எந்த தவறும் செய்யாத எல்லா மீடியாவும் என்னை கஷ்டப்படுத்தி என்னுடைய கண்ணீரை அதிகப்படுத்தி என் மன அழுத்தத்தை என்னை மரண வேதனைக்கு கொண்டு போன எதையும் நான் மறக்க மாட்டேன் செல்ல பிள்ளைங்களா. வாழ்நாளில் நான் மறக்கவே மாட்டேன். அப்படியேப்பட்டவங்க முன்னாடி நான் சாதிச்சு காட்டணும்னு நான் நினச்ச ஒரு விஷயந்தான் ஆன்மீக செம்மல் என்ற விருது, கௌரவ பட்டன்ற விருது, சிங்கப்பெண் என்ற அவார்டு. நான் கிடைச்ச அவமானத்துக்கு, நான் பட்ட அவமானத்துக்கு கிடைச்ச விருதுகள் அது எல்லாமே. எல்லாம் இவ என்ன சாதிச்சுட்டா, இதை வாங்கக்கூடிய தகுதிகள் என்ன இருக்கு, இவ இதெல்லாம் இவளுக்கெல்லாம் இதை கொடுக்கலாமா அப்படின்னு எல்லா வழிகளும் எனக்கு கொடுத்த கடவுளுக்கு எல்லாம் வாங்கக்கூடிய தகுதிகள் எனக்கு இருக்கு அப்படின்றது தாய் தீர்மானம் பண்ணது. இது நான் இப்படி இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை இந்த கலி உலகத்துல நான் உருவாக்கி உக்காந்து இன் இவ்வளோ இன்னல்களை நான் சமூக வலைத்தளங்களில் இன்னைக்கு நான் பார்த்து நான் உருவாக்கிறேன்னா கண்டிப்பாக என்ன மாதிரி யாராலுமே முடியாது. ஆனால் என்னை வந்து எவ்வளோ வலியை கொடுத்தாங்களோ மறு யுகமாக மறு யுத்தமாக இந்த கலி உலகத்தில் நான் ஜெயிச்சு நின்று இதை பெரிய ஸ்தலமாக நான் உருவாக்கி என்னை நம்பி வர மக்களுக்கு நல்லது செஞ்சு பசின்றவங்களுக்கு பசியை போக்கி துணிமணி இல்லைன்ற வரவங்களுக்கு என்னால் ஏன்றதை நான் செஞ்சு இனி நான் பிறப்பு எடுத்து நான் ஜெயிப்பினே தவிர ஒரு பொழுதும் யாருக்காகவும் எவனுக்காகவும் எதுக்காகவும் நான் பயந்து தோண்டு உட்காரவும் மாட்டேன். அதுக்கான பிறவி நான் கிடையவே கிடையாது. இதுவும் இந்த வீடியோ மூலிமா நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா என்னால் எதிர்ந்து வெளியே வர முடியல செல்ல பிள்ளைங்களா. உலகம் ரொம்ப பெருசுன்றது எனக்கு புரிய வச்சுது. அன்றைக்கி எனக்கு யாருமே வர கிடையாது. நான் இன்றைக்கி சொல்கிறேன், அன்றைக்கி ஒரே யாருமே வர கிடையாது. அன்றைக்கி ஒரே ஒரு ஒரு ஜீவராசி எங்களுக்கு யாரும் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. என் கூட இருக்கிறவங்க மட்டும்தான் எனக்கு உறுதுணையாக இருந்தாங்க. கண்டிப்பாக அதெல்லாம் என்னால் மறக்க முடியாது. என்றைக்குமே எதுவுமே நான் மறக்க மாட்டேன் செல்ல பிள்ளைங்களா. எதையும் என்னால் கடந்து போக முடியல. இதுதான் விஷயம். அம்மாவுடைய அன்னைக்கே பிறந்த நாள் வாழ்த்துக்கூடிய என்னுடைய செல்ல பிள்ளைங்க எல்லாருமே என்னை வாழ்த்துங்க செல்ல பிள்ளைங்களா. அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.